தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில கட்சியின் செயற்குழு கூட்டம் தொடங்கி இருக்கிறது. செயற்குழுவுக்கு வருகை தந்த தாயை அன்போடு அரவணைத்திருக்கிறார் விஜய். காரிலிருந்து அவர் இறங்கி அரங்கிற்குள் வரும் பொழுது அவரினுடைய தாய் அவரை வணக்கம் சொல்லி வரவேற்றிருக்கிறார். அந்த சமயத்துல தன்னுடைய தாயை அன்போடு விஜய் அரவணைத்த வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்துல நடைபெறும் கூட்டத்துல கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்துல முதல் கட்டமா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நூறு இடங்களுக்கு விஜய் மேற்கொள்ள இருக்கும் சுற்றுப்பயணம் குறித்து விரிவாக ஆலோசனை செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செயற்குழு கூட்டத்துல கூட்டணி நிலைப்பாடு குறித்து தீர்மானத்தை விஜய் வாசிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் பாஜகவும் ஏற்கனவே கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். முதல் முறையாக தேர்தல் களம் காண இருக்கும் விஜயின் தவெக தனித்து போட்டியிடுமா அல்லது கூட்டணி அமைக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு இன்று பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.